ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 16, இறைவசனங்கள் 1 முதல் 7 முடிய. ஓய்வு நாள் முடிந்ததும் மகதலா மரியா, யாக்கோப்பின் தாய் மரியா, சலோமி ஆகியோர் அவரது உடலில் பூசுவதற்கென்று நறுமணப் பொருள்கள் வாங்கினர். வாரத்தின் முதல் நாள் காலையிலேயே கதிரவன் எழும் வேளையில் அவர் கல்லறைக்கு சென்றார்கள். கல்லறை வாயிலிருந்த கல் நமக்கு யார் புரட்டுவார் என்று அவர்கள் ஒருவரோடு ஒருவர் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் நிமிர்ந்து உற்று நோக்கிய பொழுது கல் புரட்டப்பட்டிருந்ததை கண்டார்கள். அது பெரியதொரு கல். பிறகு அவர்கள் கல்லறைக்குள் சென்றபோது வெண்தொங்கல் ஆடை அணிந்த இளைஞர் ஒருவர் வலப்புறம் அமர்ந்திருக்க கண்டு திகிலுற்றார்கள். அவர் அவரிடம், திகிலுற வேண்டாம், சிலுவையில் அறையப்பட்ட நாசரேத்து இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார், அவர் இங்கே இல்லை. இதோ அவரை வைத்த இடம், நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள். பேதுருவிடமும் மற்ற சீடரிடமும் உங்களுக்கு முன்பாக அவர் கலிலேயாவுக்கு போய்க் கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்கு சொன்னது போலவே அவரை அங்கே காண்பீர்கள் என சொல்லுங்கள் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பங்கு தந்தையின் பெயராலும் பங்கு தந்தையின் நண்பர் குருவானவர் பெயராலும் என் பெயராலும் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துனுடைய உயிர்ப்பு பெருவிழா நல் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் யாரும் தூங்காமல் இருக்கிறீங்கன்னா நான் சொல்கிறத நீங்கள் திருப்பி சொல்லணும். ஹாப்பி ஈஸ்டர். சத்தம் பத்தலையே. கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, வரம் கேட்கிறேன், வரம் கேட்கிறேன், எப்போதும் தமிழோடு தவம் செய்கிறேன், ஆனால் எப்போதும் உயிர் வாழும் வரம் கேட்கிறேன் என்று சொல்லி ஒரு கவிஞன் குறிப்பிடுகிறார்.
இயேசு காவியத்தில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரவாமல் உயிர்த்தார், எப்பொழுதும் வாழுகிறார் என்பதை இவ்வாறு குறிப்பிடுகிறார். கண்ணதாசனின் வரிகளில் பாகம் 5 பக்கம் 378 ஆண்டவர் உயிர்ப்பை நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். வெள்ளியன்று பிற்பகலில் மரித்த இயேசு வேதமுற மாலையிலே அடக்கமானார். கள்ளர்களும் ஓய்வெடுப்பார் சனியில் அன்று, கட்டாய விடுமுறை நாள் யூதருக்கு. பிள்ளைகளும் பெரியோரும் மாதர்தாமும் பேதலித்து சனி முழுதும் ஓய்ந்திருந்தார். வெள்ளி முளைத்ததே எழுந்து ஞாயிறன்று விடுகின்ற பொழுதினிலே குறித்தெழுந்தார் இயேசு என்று சொல்லி சொன்னவாறே குறித்தவாறே வெள்ளி முளைகின்ற நேரத்தில் விடியற்காலையில் இயேசுனுடைய உயிர்ப்பு நிகழ்ந்தது என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். இயேசு உயிர்த்தார் என்கின்ற உண்மையைத்தான் நாம் இங்கு கூடி இந்த இரவிலே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இது ஐயப்பாடற்ற உண்மை என்பதை இங்கு இருக்கிற நாம் அனைவரும் நம்புகிறோம். எனவே ஆண்டவர் உயிர்த்தார் என்று மிகப்பெரிய இந்த உண்மையை உலகிற்கு கொண்டாடுகின்றோம். நமக்கும் நாம் சொல்லிக்கொள்ள இங்கு கூடியிருக்கின்றோம். தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று சொல்லுகின்ற இந்த மனித உருவில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்தும் பங்கெடுத்தார். அவர் மண்ணோடு மண்ணாக போய்விடவில்லை, அவர் உயிர்த்தார் என்ற உண்மையை இந்த இரவில் நாம் கொண்டாடுகின்றோம். இணைச்சட்டம் 21ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். கிறிஸ்து இறந்து மூன்றாம் நாள் மீண்டும் உயிர்த்தெழுவார் என்கிற நம்பிக்கை அங்கே வெளிப்படுகிறது. அதுதான் யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் வெறும் கல்லறையும் அங்கே சுருட்டி கிடக்கின்ற துணிகளும் இயேசு உயிர்த்தார் என்பதற்கு சான்றாக இருக்கிறது. லூக்கா நற்செய்தி 26ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் உயிரோடு இருப்பவரை இங்கே நீங்கள் கல்லறையில் தேடுவதேன், அவர் உயிரோடு இருக்கிறார், அங்கே போய் பாருங்கள் என்று சொல்லுகிற வசனம் சொல்லுகிறது. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்து தமது சாவினால் நமது சாவை அழித்தார். தமது சாவினால், அவரது சாவினால் நமது சாவை அழித்தார் என சொல்லி பவுலடியார் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். அதே கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 15ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம். கிறிஸ்து உயிர்க்கவில்லை என்றால் நமது நம்பிக்கை பொருளற்றது, ஆம், கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து உயிர்த்தார் என்கிற உண்மையை கொண்டாடுவதற்குத்தான் நாம் இங்கு கூடியிருக்கிறோம். மிகப்பெரிய வரலாறு, மிகப்பெரிய வரலாறு. எனவேதான் நீண்ட நெடிய 5, 6, 7 இறைவார்த்தைகளை கொண்ட இந்த மீட்பின் வரலாற்றினுடைய உச்சக்கட்டமாக கிறிஸ்துவின் உயிர்ப்பு இருந்தது, உயிர்ப்பு இருந்தது என்ற உண்மையை நாம் இங்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பு நம்ம ஒவ்வொருவருக்கும் வாழ்வின் அடித்தளமாக அமைந்திருக்கிறது. இந்த வெற்று கல்லறை கிறிஸ்துவனுடைய உயிர்ப்புக்கு ஆதாரமாக இருக்கிறது. மாற்றத்திற்கான அழைப்பாக கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பு இருக்கிறது. நாம் கடந்த காலத்திலிருந்து கடந்து வருவதற்கு ஒரு அழைப்பை கொடுக்கின்ற ஒரு அழைப்பாக இந்த கிறிஸ்துடைய உயிர்ப்பு இருக்கிறது நமக்கு. கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இயேசு பணி செய்த காலத்தில் சீடர்கள் இதை முழுவதுமாக நம்பினார்களா, ஏற்றுக்கொண்டார்களா என்று சொன்னால், அது முழுவதுமாக நம்பி ஆண்டவரோடு இருந்தார்கள் என்று நம்மால் சொல்ல முடியாது. ஆனால் ஆண்டவர் உயிர்த்த பிற்பாடு அந்த உயிர்ப்புக்கு அவர்களைப் போல் எவராலும் சான்று பகர முடியாது என்கிற உண்மை நமக்கு அவருடைய வாழ்க்கையில் பணி வாழ்விலே வெளிப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை ஆண்டவர் உயிர்க்கவில்லை என்று சொல்லி அவர்கள் எண்ணி இருப்பார்களே, ஆனால் நாம் இப்படி மாற்றி யோசித்து பார்த்தால் இயேசுவுக்கு கிடைத்த சிலுவை சாவு நமக்கும் கிடைக்கும், அதனால் ஓடி ஒளிந்திருப்பார்கள். அதன் பிற்பாடு பழைய வாழ்க்கையை மீன்பிடி தொழிலுக்கே சென்றிருப்பார்கள், அல்லது சில காலம் மறைந்திருப்பார்கள். இது நமக்கு இனிமே இந்த வாழ்க்கையை இயேசுவை பின்பற்றுகிற இந்த சீடத்துவ வாழ்க்கை சரி வராது என்று சொல்லி எண்ணியிருப்பார்கள். ஆனால் அப்படியெல்லாம் நடக்கவில்லை. மாறாக இயேசு உயிர்த்தார். போய் கல்லறையில் பார்க்கிறார்கள், ஆண்டவரை காணவில்லை. அங்கே துணிகள் சுருட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசு எனவே சொன்னவாறே அவர் உயிர்த்து விட்டார் என்று சொல்லி நம்பிய பிற்பாடு அவருடைய வாழ்க்கை மிக விசித்திரமாக மாறிவிட்டதை நாம் பார்க்கிறோம். சீடர்கள் அத்தனை பேருடைய வாழ்க்கையும் இயேசுவை விட கொடுமையான சாவு தங்களுக்கு வந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி புறப்பட்டு உலகம் முழுவதும் நற்செய்தியை சொன்னார்கள். அங்குதான் அவருடைய இயேசுனுடைய உயிர்ப்பின் மீது அவர்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை சொல்லக்கூடாது, இயேசு உயிர்க்கவில்லை என்று இன்றும் கூட யூத சமூகத்தில் உலகத்தில் சில மக்கள் இருக்கிறார்கள். அது பொய், கிறிஸ்தவர்கள் சொல்லுவது பொய், அது உண்மை இல்லை, இயேசு உயிர்க்கவில்லை என்று சொல்லுகிற ஒரு சமூகம் இருக்கிறது. ஆனால் நாம் இயேசு உயிர்த்தார் என்று சொல்லுகிறோம். நாம் உயிர்த்தார் என்று சொல்லுவதற்கு நமக்கு இயேசு உயிர்த்தார் என்று சொல்லிக் கொடுத்தது யார் என்று சொன்னால் இயேசுவோடு வாழ்ந்த சீடர்கள். அந்த இயேசுவோடு வாழ்ந்த சீடர்கள் எவ்வளவு இயேசு உயிர்த்த ஆண்டவருக்கு சான்று பகர்ந்தார்கள் என்று சொன்னால், நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் தொட்டு உணர்ந்ததையும் எங்களால் சொல்லாமல் இருக்க முடியாது. அவர்களை சிறையில் அடைக்கிறார்கள். சிறை திறந்து விடுகிறது. அவர்களை எங்கும் சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டாம் என்று சொல்லி விலங்கிடுகிறார்கள். விலங்கு ஒடிந்து விடுகிறது. எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களால் அறிவிக்காமல் இருக்கவே முடியாது. அந்த உயிர்த்த ஆண்டவருக்கு நாங்கள் சான்று பகர்கிறோம். அவர் உயிரோடு 3 ஆண்டு இருந்து அறிவித்த அத்தனை இறைவார்த்தைக்கும் நாங்கள் சாட்சிகள் என்று சொல்லி உலகம் முழுவதும் பயணித்து உலகம் முழுவதிலும் இந்த ஆண்டவருடைய நற்செய்தியை, அந்த உயிர்ப்பின் செய்தியை உலகத்திற்கு கொண்டு வந்து கொடுத்தார்கள். அதான் கெரிக்மா என்று கிரேக்கத்திலே சொல்லுவார்கள். முதலில் இயேசு உயிர்த்தார். அந்த உயிர்த்த ஆண்டவர் பாடுபட்டு இறந்தார். அந்த பாடுபட்டு இறந்த ஆண்டவர் பிறந்தார் என்கிற செய்தியை இந்த உலகத்திற்கு அவர்கள் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அந்த கொண்டு வந்து கொடுத்ததின் அடையாளமாகத்தான் 2000 ஆண்டுகளுக்கு முன் கொண்டு வந்து கொடுத்ததின் அடையாளமாகத்தான் 200 ஆண்டுகளுக்கு முன் கொண்டு வந்து கொடுத்த மிகப்பெரிய இந்த மாபெரும் ஆலயம். அந்த நம்பிக்கையில்தான் நமக்கு இந்த வேத போதக குருவானவர் வந்தார். இந்த பகுதி முழுவதும் இந்த இயேசு உயிர்த்தார் என்ற நம்பிக்கையை கொடுத்தார். இன்று நீங்களும் நானும் இங்கு கூடி அந்த உயிர்த்த ஆண்டவருக்கு சான்று பகர கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, எனவே இயேசு கட்டாயமாக உயிர்த்தார் என்கிற உண்மையை அவர்கள் அறிவித்தது போல இன்று நீங்களும் நானும் அறிவிக்க அழைக்கப்படுகின்றோம். அந்த உயிர்ப்பின் மீது நமக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லி ஆழமாக சிந்திக்க இன்றைய நாள் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஒரு பெண்மணி ஒருவர் இருந்தார். கிறிஸ்துவ நம்பிக்கை உள்ள பெண்மணி அவர். ஆனால் அவருக்கு உயிர்ப்பின் மீது நம்பிக்கை இல்லை. எனவே அவங்க சொந்த பந்தத்துக்கு எல்லாருக்கும் சொல்லி வைத்தார்கள், நான் செத்த பிற்பாடு என் கல்லறையை நல்லா கடினமான கல், கருங்கல் இல்லைன்னா கிரைனட்டு கல் போட்டு என் கல்லறையை நல்லா மூடிடுங்க. நான் ஒருவேளை என் கல்லறையை திறந்து போட்டுட்டு நான் உயிர்த்து விட்டேன் என்று யாராவது சொல்லி விடுவார்கள். எனக்கு கிறிஸ்துவத்தில் நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் எனக்கு உயிர்ப்பில் நம்பிக்கை இல்லை. எனவே நீங்கள் என் கல்லறையை நல்லா யாரும் திறக்காத அளவுக்கு நல்லா போட்டு ஒட்டி, கல் போட்டு, கடுமையான கல் போட்டு ஒட்டி என் கல்லறையை மூடிவிடுங்கள் என்று சொன்னார்கள். அதே மாதிரி அந்த அம்மணி இறந்தார்கள். அவர் சொன்னது போல், அவருடைய வாக்கு சொன்னது போல அவருடைய கல்லறையை மிக கடுமையான கற்களை போட்டு மூடி வைத்தார்கள். அவங்க செத்து போயிட்டாங்க. சில ஆண்டுகள் கழித்து அந்த கல்லறையில் இருந்த கல் விரிசலுட ஆரம்பித்தது. அதிலிருந்து ஒரு சிறிய கன்று, மரக்கன்று ஒன்று வந்தது. அது பெரிய மரமாக பின்னே வளர்ந்தது. பின்னே பின்னே வாழ்ந்த சந்ததிகள், தலைமுறைகள் அந்த கல்லறை கடந்து போகிற போதெல்லாம் பார்த்தார்களாம், பார், இந்த அம்மணி உயிர்ப்பின் மீது நம்பிக்கை இல்லை, இறந்தால் இறந்து விடுவோம், செத்தவர் ஆகிவிடுவோம், இனி நமக்கு வாழ்வே இல்லை, அதோடு வாழ்வு முடிந்து விடுகிறது என்று சொன்ன அந்த அம்மணியின் கல்லறையிலிருந்து இவ்வளவு பெரிய மரத்தை கடவுள் உண்டாக்கி இருக்கிறார். இந்த இறந்த இடத்திலிருந்து இவ்வளவு பெரிய உயிரை கடவுள் உண்டாக்கி இருக்கிறார். அது அவருக்கு தெரியாமல் போயிற்றே என்று சொன்னார்களாம். கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு உயிர்த்தது போல நாமும் உயிர்ப்போம். அவரது உயிர்ப்பில் பங்கு பெறுவதற்காகவே இயேசு நமக்கு முன்னோடியாக உயிர்த்திருக்கிறார். கிறிஸ்துவ வாழ்வு அதை தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. எனவே நம்முடைய நம்பிக்கை இந்த இடத்தில் மிக பெரிதாக தேவைப்படுகிறது. சீடரிடம் இயேசு உயிர்த்தார் என்பதில் எவ்வளவு நம்பிக்கை இருந்தால் அவ்வளவு பெரிய காரியங்களை உலகம் முழுவதும் செய்திருப்பார்கள். அதன் தொடர்ச்சி இன்று உலகம் முழுவதும் அந்த உயிர்ப்பு செய்தி கொண்டாடப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை எண்ணி பாருங்கள். அப்படி என்று சொன்னால் அந்த உயிர்த்த ஆண்டவரிலே உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணி பார்க்க இன்றைய நாள் அழைப்பு கொடுக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வேளையில், இன்றைய நாட்களில், இன்றைய உலகத்திலே நம் அனைவருக்கும் அநேகருக்கு மனவேதனை இருக்கிறது, கவலை கண்ணீர் இருக்கிறது, பொருளாதார சிக்கல் இருக்கிறது, நோய் நொடி அதிகமாக இருக்கிறது, ஏழ்மை வறுமை இருக்கிறது, குடிநோய், குடும்ப பிரச்சனை என்று சொல்லி எண்ணற்ற பிரச்சனைகளில் நாம் வாடி வதங்கி கொண்டிருக்கிறோம். நாம் இறந்தால் உயிர் பெற்று விடுவோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம் சந்திக்கின்ற இந்த பிரச்சனைகள் எல்லாம் கடந்து போய்விடாதா? இந்த பிரச்சனைகள் எல்லாம் விடுதலை கிடைத்து விடாதா? இந்த பிரச்சனையெல்லாம் மறைந்து விடாதா என்று சொல்லி நாம் எண்ணி பார்க்க இன்றைய நாள் அழைப்பு கொடுக்கிறது. இந்த இறைவார்த்தைகளை எல்லாம் நாம் ஊனாடி பார்த்தோம் என்று சொன்னால் கடத்தல், கடந்து போதல், கடந்து போகின்ற ஒரு வரலாற்றை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. நாம் உயிர்த்த ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்ட இறை சமூகம் என்று சொன்னால், நாம் இறந்தாலும் உயிர்ப்போம் என்று சொன்னால், இறந்தாலும் உயிர்த்த ஆண்டவரோடு வாழ்வோம் என்று சொன்னால், இறவாத ஒரு வாழ்விற்காக நீங்களும் நானும் படைக்கப்பட்டு இருக்கிறோம் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஆண்டவரிலே நாம் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருக்கிற பிள்ளைகளாக நீங்களும் நானும் இருக்கிறோம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் நீங்களும் நானும் சந்திக்கின்ற இந்த மனவேதனை, கவலை, கண்ணீர், குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, இல்லாமல் ஏழ்மை, வறுமை, நோய், குடும்ப சிக்கல்கள் என்று சொல்லி அத்தனையும் கடந்து விடாதா? அது கடந்து போகிற மன வலிமையை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய நம்பிக்கை உறுதியானதாக இருக்க இன்றைய நாள் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. உயிர்த்த ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு வந்திருக்கிற நமக்கு உயிர்த்த ஆண்டவர் நாம் இறந்தாலும் நம்மை உயிர்ப்பிப்பார் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகள், இந்த சிக்கல்கள், இந்த போராட்டங்கள் இவற்றை நம்மை கடந்து போக அவர் அழைப்பு கொடுக்கிறார். இவற்றில் நம்மை விட்டு கடந்து போகும் என்று சொல்லுகிற அசைக்க முடியாத நம்பிக்கையை நாம் பெற வேண்டும் என்று சொல்லி உயிர்த்த ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். எனவே நமக்கு நம்பிக்கை இருந்தால் அந்த உயிர்த்த ஆண்டவரை பற்றி கொண்டால், சீடர்கள் உயிர்த்த ஆண்டவரை பற்றி கொண்டார்கள், உயிர்த்த ஆண்டவரை கரம் பிடித்து கொண்டார்கள், உயிர்த்த ஆண்டவரை எந்த இடத்திலும் விட்டுவிடவில்லை. உயிர்த்த ஆண்டவர் இல்லாமல் அவர்கள் எதையும் எங்குமே செய்ததில்லை. எனவே உயிர்த்த ஆண்டவரில் அவ்வளவு பெரிய நம்பிக்கை கொண்டிருந்ததால் எல்லாம் நடந்தது. உங்களுக்கும் எனக்கும் அவ்வளவு பெரிய நம்பிக்கை இருக்குமேயானால் இந்த உலகத்தில் நாம் கடந்து போக வேண்டிய அத்தனையும் கடந்து போய்விடும் என்ற நம்பிக்கை நமக்கு இந்த கிறிஸ்து பிறப்பு, இந்த ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழா நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வெல்ல முடியும், கடக்க முடியும், நல்லதே பிறக்கும் என்ற நம்பிக்கையை இந்த உயிர்ப்பு பெருவிழா நம் அனைவருக்கும் கொடுக்கிறது. வானிலிருந்து பூமாலை ஒன்று மண்ணில் உதிர்ந்தோட, மந்திர மேகம் சந்தடி செய்து மங்கள இசைபாட, ஆனிர மந்தை ஆடுகளெல்லாம் ஆயனை கண்டாட இயேசு மெய்யாகவே உயிர்த்தார். எனவே அந்த உயிர்த்த ஆண்டவரை நம்புவோம். நம் நம்பிக்கை உறுதியானதாக இருக்கட்டும். அந்த உயிர்த்த ஆண்டவரை நாம் பற்றி கொள்வோம். எல்லா இடங்களிலும் உயிர்த்த ஆண்டவரோடு நாம் பயணிப்போம். எல்லா இடங்களிலும் உயிர்த்த ஆண்டவரோடு வாழ்வோம். நம் வாழ்வில் எல்லாம் நல்லதே நடக்கும். நம்பிக்கை பிறக்கட்டும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.